ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியபாளையம்லேருந்து ஒரு 5 to 6 kilometres இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் இப்போ நான் இருக்கேன். எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகான ஒரு பிளேஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் இங்கேயே. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியை விட கம்பேர் பண்ணும்போது வில்லேஜ் தாங்க பெஸ்ட்டு. சிட்டியில் வந்து நம்ம வந்து என்னதான் நம்ம நிறைய ஜாப்ஸ் இருந்தாலுமே, நம்மளுக்கு என்னதான் வந்து ஃபினான்ஷியலாக நிறைய வந்து அங்கே ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலுமே, ஆனால் நிம்மதின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் கிடைக்காது. ஆனால் வில்லேஜில் கிடைக்கும். வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், ரொம்பவே நிம்மதியாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ்லாம் கம்மி தான், ஆனால் நிம்மதி ரொம்ப அதிகமாக இருக்கும் இங்கே. இங்கே வந்து நிறைய பேர் வந்து நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோயில் மலைன்னு சொல்லிட்டு ஏறிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நீங்கள் கோயில் மலைன்னு ஏறினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதின்றது வந்து கிடைக்குமான்னு கேட்டால் கிடையாது. நிம்மதி அப்படின்றது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம எடுத்துக்கிறது தான் நம்ம நிம்மதி இருக்குது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் கம்மி பண்ணிக்கோங்க. நிம்மதி தானாக தேடி வரும்.